Welcome to Athiyan Institute. Paper one ஆசிரியர் நியமன தேர்வு, அதாவது எஸ்ஜிடி அப்பாயின்மெண்ட் எக்ஸாம் படிக்கிறவங்க கவனிங்க. நம்மளோட அதியன் இன்ஸ்டியூட் சார்பாக நம்ம ஏற்கனவே பிப்ரவரி ஃபோர்டீன்த்தில் இருந்து டெஸ்ட் பேட்சஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. ஸோ மொத்தம் நூற்றி இருபத்தஞ்சு நாள் ஷெடியூல் கொடுத்து அந்த ஷெடியூல் படி டெஸ்ட்டு நம்ம ஆன்லைன்லேயும் பிடிஎஃப் டெஸ்ட்டாகவும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? ஸோ இது நம்ம ஏற்கனவே ஸ்டார்ட் பண்ணதான். ஸோ அதை பற்றி பார்க்காதவங்க அதுக்கான வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? அதே மாதிரி இப்போ அடுத்ததாக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஆன்லைனில் மேக்ஸ் அண்ட் இங்கிலீஷ் சப்ஜெக்ட் இந்த ரெண்டு சப்ஜெக்ட்டுக்கு மட்டும் ஸ்பெஷல் கிளாஸஸ் கொடுக்குறோம். சரிங்களா? ஸோ அந்த கிளாஸஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஏற்கனவே நம்மளோட மேக்ஸ் கிளாஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கோம் டீட்டெயில்டாக. ஸோ அதை பாருங்கள், அதுக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பாருங்கள். இந்த வீடியோவில் இங்கிலீஷ் கிளாஸ் எப்படி நடக்கும், ஸோ அதனால் என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்கணும். ஓகே, கவனிங்க. ஸோ நமக்கு வந்து இங்கிலீஷை பொறுத்த லெவலில் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்னா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் டு டென்த்து ஸ்டாண்டர்ட்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு சிலபஸில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா மொத்தம் முப்பது கொஷின் கேட்பாங்க. தேர்ட்டி கொஷின்ஸ் வருமா? ஆ எஸ், தேர்ட்டி கொஷின்ஸ் கேட்க போகிறாங்க. ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் தேர்ட்டி வரும். ஸோ இந்த தேர்ட்டி கொஷின்ஸ்க்கு நீங்கள் எங்கே ப்ரிப்பேர் பண்ணணும்னா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் வரை சிலபஸில் சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ அப்போ அது படித்தா போதுமா? ஓகே, அது வரை படித்தா போதும். எதை படித்தா போதும்னா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் வரை இருக்கக்கூடிய ப்ரோஸாக இருக்கட்டும், போயமாக இருக்கட்டும், ஓகே, ஸோ இது எல்லாமே படிக்கணும். ஸ்கூல் புக்கில் இருக்க எல்லாத்தையுமே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும். ஒரு இருபது கொஷின் டுவெண்ட்டி கொஷின்ஸ் எது வரும் அப்படின்னா கிராமர்லேருந்து வரும். ஸோ கிராமர்லேருந்து டுவெண்ட்டி கொஷின்ஸ், ஒரு பத்து கொஷின்ஸ் வரை ஸ்கூல் புக்கில் உள்ளே இருக்க டாபிக்ஸ்லேருந்து வரும். ஓகே, ஸோ எல்லாருமே இருபத்தஞ்சுக்கு குறையக்கூடாது. இருபத்தஞ்சுக்கு குறைஞ்சிச்சுன்னா வேலை இல்லை, கட் ஆஃபில் வேலை கிடைக்காது. டுவெண்ட்டி ஃபைவ் குறையக்கூடாதுன்னு முடிவு பண்ணிக்கோங்க. நான் அதர் மேஜர் தமிழ் படித்தவன், நான் இங்கிலீஷே வராதுன்றவங்க டுவெண்ட்டி டூக்கு கீழே குறைஞ்சிடக்கூடாது. அது வரைக்கும் கண்டிப்பாக எடுக்கணும் யாராக இருந்தாலும். அப்போ தான் போஸ்டிங்கில் இந்த இது டெட் எக்ஸாம் மாதிரி கிடையாது, இது நியமன தேர்வுன்றதுனால நீங்கள் போஸ்டிங் போடணுன்னா அந்தளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும். அப்போ தான் வேலை கிடைக்கும். இந்த தடவை கட் ஆஃபில் நீங்கள் உள்ளே போவீங்க. ஓகேவா? ரைட். ஸோ அதுக்கு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஒன் டு டென்த்து ஸ்டாண்டர்ட் வரை நீங்கள் எல்லாமே படிக்கணும். ஓகே, எதாக இருந்தாலும் படிக்கணும். ஓகே, லெவன்த்து டுவெல்த்தில் கிராமர் மட்டும் பார்த்தா போதும். ஸோ ஒன் டு டென்த்தில் இல்லாத ஒரு சிலதெல்லாம் கிராமர் வந்து லெவன்த் டுவெல்த்தில் தான் இருக்குது. இப்போ லெவன்த் டுவெல்த்து கிராமர் கம்பல்சரியாக பார்க்கணும். Okay, so one or two question கேட்கலாம் லெவன்த் டுவெல்த்துலேருந்து இந்த இங்கிலீஷ் கிராமரில். இல்லை அப்படின்னா ஒரு நாலஞ்சு அஞ்சு கொஷின் வரை கூட கேட்கலாம், சொல்ல முடியாது. ஓகேவா? ஸோ இதுதான் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண வேண்டியது. ஓகே, ஸோ இதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா உங்களுக்கு கிளாஸஸ் கொடுக்க போகிறோம். எதில் இருக்கும் அப்படின்னா கூகுள் மீட்டில். சரிங்களா? கூகுள் மீட்டில் நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். டூ ஹார்ஸ் கிளாஸ் இருக்கும், ரெண்டு மணி நேரம். ஈவினிங்கில் எட்டு மணிலேருந்து பத்து மணிக்குள்ளே. ஓகே, ஸோ அதை தாண்டி இருக்காது. ஒரு ஒன் ஃபா ஒன்று ஒரு மணி நேரம் நாற்பத்தஞ்சு நிமிஷம். ஸோ நைன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கே முடிஞ்சிடும், டென் ஓ கிளாக் தாண்டி இருக்காது. ஸோ இதுதான் கிளாஸ் இருக்கும். எத்தனை நாள் இருக்கும் அப்படின்னா வீக்லி டூ டேஸ், ரெண்டு நாளைக்கு இருக்கும். ஸோ வாரத்தில் ரெண்டு நாட்கள் இருக்கும். அடுத்து போக போக ஒரு மூணு நாள், திடீர்னு எக்ஸ்ட்ரா ஒரு நாள் கூட கிளாஸஸ் எடுக்கலாம். ஓகே, இந்த கூகுள் மீட்டில் கிளாஸ் அட்டன் பண்ணலைன்னா, அந்த டைம் அட்டன் பண்ணலைன்னா என்ன பண்ணுறது? கண்டிப்பாக அடுத்து நீங்கள் அந்த கிளாஸை பார்க்க முடியாது. கூகுள் மீட்னா அப்படி தான் இருக்கும். ஓகேவா? அப்போ நம்ம என்ன சார் பண்ணுறது அப்படின்னா, ஆல்ரெடி போன கிளாஸில் என்ன நடத்துனாங்களோ அந்த நோட்ஸை உங்களுக்கு கொடுத்துருவோம். சரி, ஓகே. ஸோ இது எங்களுக்கு எப்படி சார் அந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக சார் கூகுள் மீட்டில் எப்படி சார் புரியும் அப்படின்னா, நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் ஒரு மேக்ஸ் ஸ்டாஃப் உங்களுக்கு மேக்ஸ் எப்படி எடுத்துருக்கணும், அதே மாதிரி நம்மளோட இங்கிலீஷ் சார் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டாஃப், அவங்க வந்து கொடுக்குற கொஸ்டின் தான் கேள்வியாகவே கேட்குற லெவலுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ட். அதாவது எக்ஸாமில் இப்போ டெட்டுலேயும் நமக்கு இந்த எக்ஸாம், இந்த நியமன தேர்வு, அதாவது இந்த பள்ளி கல்வித்துறையில் எப்படி கொஸ்டின் கேட்பாங்களோ, ப்ரீவியஸில் கேட்டாங்களோ அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு கிளாஸை டீச் பண்ணுவாங்க. புரியுதுங்களா? ஸோ அப்போ ஒரு டாபிக் இது யாருக்காகனா இங்கிலீஷ் மேஜர்காரங்களுக்கு இது தேவைப்படாது. அதர் மேஜரில் இருக்கவங்க, எனக்கு அதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுனே தெரியலை அப்படின்றவங்க, ஒரு ஸ்டாஃபோட கைடன்ஸோட நீங்கள் படிக்கும்போது உங்களால் நல்லா ப்ரிப்பேர் பண்ணணும். அதுக்காக தான் இந்த கிளாஸ். இது வந்து ஒரு டிஎன்பிஎஸ்சி கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு கிளாஸஸ் எடுக்கிறவங்க. ஸோ அந்த ப்ரீவியஸ் இயரில் எப்படி கேட்டிருக்காங்களோ அதை பேஸ் பண்ணி சொல்லும்போது உங்களுக்கு புரியும். ஸோ இப்படி தான் கொஷின் கேட்பாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிக் கொடுத்தது படி அதுக்கப்புறமா ஸ்கூல் புக்கில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணும்போது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் இந்த கிளாஸ் வந்து அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அவங்க சொல்கிறது தான் கொஷின்ஸாக வர்றதுக்கு அவ்வளோ பாசிபிலிட்டி, அந்த அளவுக்கு அந்த கிளாஸ் இருக்கும். உங்களுக்கு கிளாஸை கவனிச்சிங்கனாலே புரிஞ்சிடும். ஓகே, ஸோ எப்படி சார் போகும்? ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் வரை நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு யூ அதாவது first to fifth, one to fifth கொஞ்சம் வேகமாகவே போயிடும். சிக்ஸ்த்துக்கு அப்புறம் எப்படி இருக்கும்? ஒவ்வொரு யூனிட்டாக சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் ஃபஸ்ட்டு யூனிட், ஃபஸ்ட்டு யூனிட்டில் ஒவ்வொரு அப்படியே டாபிக் வைஸ் அப்படியே நடத்தி இதில் இப்படிலாம் கேள்வி கேட்பாங்க அப்படின்னு நோட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். புரியுதுங்களா? அப்போ செகண்ட் யூனிட், அடுத்து தேர்ட் யூனிட், ஃபோர்த் யூனிட், அப்படியே முடிச்சதுக்கப்புறம் செவன்த்து ஸ்டாண்டர்ட், அதுக்கப்புறம் eighth standard, so up to tenth standard வரை இருக்கும். அதே மாதிரி லெவன்த் டுவெல்த்து கிராமர்லேருந்து என்ன வருமோ அது எல்லாத்தையுமே உங்களுக்கு எடுத்து கொடுத்துருவோம். சரிங்களா? Okay, so Google Meet class தான் டூ டேஸ் இருக்கும். அதை ஒவ்வொரு வாரத்தோட முதல் நாள் திங்கட்கிழமை உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவோம். இந்த வாரத்தில் இன்றைக்கி தான் கிளாஸ், இங்கிலீஷ் கிளாஸ் இருக்குது, நீங்கள் அட்டன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிடுவோம். சரிங்களா? என்ன கிளாஸ், என்ன டாபிக் நடக்கும், சிக்ஸ்த்தில் இந்த யூனிட் நடக்கும் அப்படின்றத மென்ஷன் பண்ணி சொல்லிடுவோம். புரியுதுங்களா? ஸோ அப்படி நீங்கள் அந்த டைமில் கண்டிப்பாக அட்டன் பண்ணணும். ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அந்த ஸ்டாஃப் அந்தளவுக்கு உங்களுக்கு கொண்டு போவோம். புரியுதுங்களா? ஓகே, ஸோ அப்படி ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் இங்கிலீஷில் கம்பல்சரியாக இருபத்தஞ்சு எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். புரியுதுங்களா? இருபத்தஞ்சுக்கு குறையக்கூடாது. அப்புறம் கட் ஆஃபில் நமக்கு போஸ்டிங் கிடைக்காம போயிடும். சரிங்களா? அதே மாதிரி ஒவ்வொரு கிளாஸஸ் முடிய முடிய அதை வந்து சேர்த்து டெஸ்ட்டாக வச்சுருவோம். சரிங்களா? ஸோ டெஸ்ட்டு சீரீஸும் போயிடும். ஓகே, ஸோ இந்த கிளாஸஸ் யார் யாருக்கெல்லாம் வேணுமோ அவங்க மட்டும் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். இந்த மாதிரி எனக்கு இங்கிலீஷ் கிளாஸ் வேணும் அப்படின்றத மென்ஷன் பண்ணி மெசேஜ் பண்ணால் போதும். ஸோ எனக்கு எஸ்ஜிடி இங்கிலீஷ் கிளாஸ் வேணும், இது எஸ்ஜிடி தான் ஜாயின் பண்ணணுமா? இல்லை, டெட் எக்ஸாம் படிக்க போகிறேன் சார், நான் டெட்டு பேப்பர் ஒன் படிக்கிறேன், தாராளமாக ஒன் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து எடுக்கிறோம். சரிங்களா? அதே மாதிரி பேப்பர் டூ படிக்கிறேன், உங்களுக்கு sixth standard to tenth standard மட்டும் படித்தா போதும். ஸோ எஸ்ஜிடி படிக்கிறவங்களும் ஜாயின் பண்ணிக்கலாம், டெட் எக்ஸாம் படிக்கிறவங்களும் இது ரொம்ப யூஸ்ஃபுல். இதை மட்டும் பார்த்தா போதும், சேம் கிளாஸ் தான். ஏன்னா எல்லாமே ஒன்று தானே, கண்டென்ட் எல்லாமே சேம் ஏரியா. ஓகேவா? ஸோ யார் வேணுமோ அவங்க மட்டும் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு எங்களுக்கு இங்கிலீஷ் கிளாஸ் வேணும் அப்படின்னு மெசேஜ் பண்ணுங்கள். உங்கள் டீட்டெயில் அனுப்பி அனுப்பிடுவாங்க. அதை பார்த்துட்டு ஃபாலோ பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? எல்லாருமே நல்லபடியாக படிங்க. எக்ஸாம்ன்றது வந்து ஃபோர் மந்த்ஸ் கேப் இருக்க மாதிரி தெரியும், பார்த்தா டக்குன்னு வந்துடும். ஸோ ஃபஸ்ட்டு ரிவிஷனே முடிக்கிறதுக்கு நிறையா பேருக்கு டிலே ஆயிரும். சரிங்களா? ஸோ அதனால் நேரத்தை அதிகப்படுத்தி எவ்வளோ நேரம் படிக்க முடியுமோ அவ்வளோ நேரம் அதிகமாக படிக்க ஆரம்பிச்சிருங்க. படிச்சிங்கன்னா கண்டிப்பாக, ஏன்னா இந்த இதில் கட் ஆஃப் எடுத்தால் தான் நம்ம போஸ்டிங் போக முடியும். ஸோ கட் ஆஃப் எடுக்கிறதுக்கு, நல்ல கட் ஆஃப் ரீச் பண்ணுறதுக்கு நீங்கள் எவ்வளோ முயற்சி பண்ண முடியுமோ அவ்வளோ முயற்சி பண்ணுங்கள். சரிங்களா? நல்லபடியாக படிங்க. All the best. Thank you.